சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். இக்களம் இல்லார்க்கு எக்களம் இல்லை, வீரம் இல்லார்க்கு விவேகம் இல்லை. வெற்றி பரிசு பெறுவதற்கு கடைசி பத்தே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
எல்லாரும் ஜோரா சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை,
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்காம வாக்காம வள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா
ஜோர கைதட்டி ரசிக்கிறீர்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம வாக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காலைக்கா
இதில் விளையாடக்கூடிய ஒன்பது மாணவர்களும் புதுக்கோட்டை மாவட்ட கல்லூரியிலே பயில்கின்ற மாணவர்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுகிறது. ஜோரா கைதட்டலாம். நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட இடையோர் கை கோர்க்க
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கும்
அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய
அனைத்து தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இது உண்மை. இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உருத்தாக்கி
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் ராஜேஷ் கண்ணன் சார்பாக கரும்பு கூட்டம் குப்புசாமி கோளார் அவரது மச்ச காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தனி சிறப்பை பெற்ற கொன்னையூர் ஸ்ரீ முத்து மாரியம்மன் நல்லாசியோடு புதுகை payamariya தம்பிகள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டு இந்த முன்னாடி இருக்கிறவங்க உட்கார்ந்து வந்து எதுவும் பிரச்சனைன்னு சொல்லுங்க, லேகியா வாங்கி தரேன். இங்கிட்டு வாங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்கள், ஜோரா கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட கொம்பால் மிரட்டுகின்ற காளையா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அன்று முதல் இன்று வரை உலக ஜாம்பவான் பட்டம் பெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை நகர் பாப் துணையோடு எஸ்பிஜி அஞ்சாப்படை சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
சிவகங்கை சீமைதான் எங்க ஊரு.
ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையின் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகின்ற கொண்டிருக்கின்ற கிருஷ்ண ஜெயந்தி விழாவினுடைய வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகின்ற கொண்டிருக்கின்ற வேலு யாதவ யாதவ மக்கள் நல சமூக அறக்கட்டளை செயலாளர் ரமேஷ் யாதவ் யாதவ மக்கள் நல சமூக அறக்கட்டளை அமைப்பாளர் அவர்களை அவரிடம் வருகின்ற கொண்டிருக்கின்ற ஜெயராமன் யாதவ் அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாகவும் அவரிடம் வருகின்ற கொண்டிருக்கின்ற அத்துணை நல் உள்ளத்தையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீக்கிரம் நீங்கள் கைதட்டினா சுத்தி இருக்க ஆடியன்ஸ் நல்லா ஜோரா கை தட்டினா, நல்லா ஜோரா கைதட்டி சீட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம வாக்காம வள்ளி தந்திர
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை சீமையா புதுக்கோட்டை மாவட்டமாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். காளையில் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி ஐந்து நிமிடம்,
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி ஐந்து நிமிடம்
சீட்டி அடிகள், கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரவாசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
மைசூர்காரர் சைலண்ட ஏத்துங்க.
சீட்டியடிகள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மருந்த எழுபது பெண்களின் குரலை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா,
மரணம் ஒன்று வந்தால் அது வடமஞ்சு விரட்டு திரளிலே விரட்டும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற புதுகை பயமறியா நம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா? சப்சூட் இறங்கிக்கலாம். ஒரு ஆள் சப்சூட் இறங்கிக்கலாம். ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒரு ஆள் சப்சூட் சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க. யாரு ரெண்டு வாரம் கையை தூக்கணும். ரைட், சீக்கிரம் நீங்கள் கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை வீரர்களின் நோக்கம் மருந்து.
இந்த வடமஞ்சு விரட்டு கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடம். தாங்களுக்காக அதுக்கு அழகாக கைதட்டுங்கள். சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை நேரடியாக வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காக உள்நாடு நண்பர்களுக்காகவும் நேரடி யூடியூப் சேனல் லைவ் செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் மாநகர் அருகாமையில் உள்ள கொல்லங்குடியை சேர்ந்த முத்துக்காளையன் யூடியூப் சேனல். சிறந்த ஒரு ஆட்டம், பதினேழு நிமிடங்கள் சிறப்பான ஆட்டம். காலையும் வீரர்களும் சமநிலை சிறப்பான ஆட்டம் நடந்து முடிந்த சுற்றிலே புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் முத்து மாரியம்மன் துணையோடு பயமரியா தம்பிகள் வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக பதினேழு நிமிடம் எட்டு வினாடிகள் சிறப்பாக விளையாடிய மாட்டின் உரிமையாளர் பிஜேபி கிழக்கு ஒன்றிய முன்னாள் இளைஞரணி தலைவர், ஒன்றிய பாஜக ஒன்றிய செயலாளர் ராஜேஷ்.